Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு இதுதான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை முடிந்து சந்தோஷப்படுவதற்குள் அடுத்த பிரச்சனை வந்தா நம்ம வந்து என்ன செய்யணும்? அதாவது பழைய பிரச்சனை முடிஞ்சே அப்படின்னு சந்தோஷப்படவா, இல்ல புதுசா இந்த பிரச்சனை வந்துருச்சேன்னு கவலைப்படவா?
இல்ல புது பிரச்சனை வருத்தப்படவா?
இது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். நிறைய நேரம் பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல எனக்கு தெரிஞ்சு 80% நமக்கு அப்படிதான் நடக்கும்.
அப்படிதான் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அப்படிதான் நடக்கும்.
ஒரு பிரச்சனை முடிஞ்சுச்சு ஓகே அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ் ஆகுற நேரம் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பிரச்சனை வரும். அது ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த நேரத்துலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இல்ல ரெண்டு வகையில நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு ரெண்டு இல்ல, ஒண்ணு நம்ம சந்தோஷமும் படுக்கலாம், இல்லைன்னா துக்கமும் படுக்கலாம். ஒண்ணு ஆண்டவருக்கு நன்றியும் சொல்லிக்கலாம், இல்லைன்னா ஆண்டவர் தூசிக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டுமே இருக்கு இதுல.
இதுல வந்து ஒவ்வொருத்தவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றத பொறுத்துதான். ஆனா நம்ம வேதத்தின்படி நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம்.
எப்படி நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 30:9. நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும்.
இது நிறைய பேர் பணத்துக்காக மட்டும் தான் இந்த வசனத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா வந்து உண்மையுமே பணத்துக்காக மட்டும் கிடையாது, இது நம்ம எல்லா விஷயத்திலுமே அப்ளை பண்ணலாம். உண்மையாமே இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து உனக்கு இனிமே கஷ்டமே இருக்காதுப்பா உலகத்துல அப்படின்னு சொல்லி நமக்கு பரிபூர்ண ஒரு சந்தோஷமா, அதாவது பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை தந்துட்டான்னு வைங்களேன். நம்ம வந்து வசனமே சொல்லுது, கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கு நான் மறுதலித்து, ஆண்டவரா எனக்கு தேவையில்லப்பா.
படிக்கு
ஆனா உண்மையா நிறைய நேரம் பாருங்களேன், நம்ம என்னைக்கு வந்து ஆண்டவர்கிட்ட நெருங்கியிருப்போம் அப்படின்னா பிரச்சனையின் மத்தியில், பாடுகள் மத்தியில், உபத்திரவத்தின் மத்தியில் தான் அதிகமா நெருங்கியிருப்போம். அப்பதான் வந்து தேடவே ஆரம்பிச்சிருப்போம், ஓகே ஆண்டவர் யாரு, அவருக்கு என்ன வல்லமை இருக்கு. இங்க இருக்க அநேக கிறிஸ்தவத்துல இருக்கிற அநேகர், சபைக்குள்ள இருக்கிற அநேகர், இந்த வீடியோ பாக்குற அநேகர் உங்களுக்கு தெரியும், நீங்க ரொம்ப பாடுகள் மத்தியில தான் ஆண்டவர் வந்து இறுக்கமா பிடிச்சிருக்கவே செய்வோம்.
அதிகமா பிடிச்சிருப்பீங்க.
அப்ப நீங்க ஃபுல்லா ஆண்டவர் உங்களை விடுவிச்சுட்டாருன்னு வைங்களேன், எல்லா கட்டும் ஒரே நாள்ல அப்படியே மேஜிக்கா ஆண்டவர் அப்படியே ஃபுல்லா பரிபூர்ணமா விடுதலை ஆக்கிட்டான்னு வைங்களேன், நாளைக்கு நம்ம வந்து மறுதளிக்கிற அளவுக்கு நம்ம வந்து போயிருவோம். எனக்கு யாரு, எனக்கு இயேசுவே தேவையில்லைங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து போயிருவோம். அதனால அதுவும் எனக்கு வேண்டாம், அப்படி ஒரு லைஃப் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. நம்மளே அப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம இதுல இருந்து கத்துக்கணும். நம்மளே அப்படி ஜெபிக்கணும். ரெண்டாவது, தரித்திரப்படுகிறேன்னா திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்க.
தேவனே வீணிலே வழங்கா.
இப்போ ஒரு தரித்திரம், அதாவது தரித்திரம் மீன்ஸ் சுத்தமா எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு சந்தோஷன்றது நான் ஜீரோல இருக்கேன் அப்படின்னா நமக்கு அடுத்தவங்க சந்தோஷப்படுறவங்களை பார்க்கும்போது ஒரு இரிட்டேஷன் வரும் நமக்கு. அது வந்து இது வந்து உலக நியதி.
இன்னொன்னு நம்ம மக்களே கூட ஆண்டவரை ஏத்துக்கிட்டு நீ உன் வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவருடைய நாமம் வந்து தூஷிக்கப்படுற மாதிரியும் இருக்கும்.
அதனால இப்ப சந்தோஷம், சமாதானம் எதுவா இருந்தாலும் சரி 0% இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கிற மக்களை பார்க்கும்போது அவங்ககிட்ட இருந்து திருடலாம், அந்த சந்தோஷத்தை திருடலாம், அந்த எண்ணங்கள்லாம் வந்து நம்ம என்ன என்னுடைய தேவனுடைய நாமத்தை பொறாமை வரலாம், தேவனுடைய நாமத்தை சரி ஆண்டவர் ஒருத்தர் இருக்காரா அப்படிலாம் ஒருத்தர் இல்ல அப்படின்ற லெவலுக்கு நம்ம போகவும் கூடாது.
பொறாமை வரலாம். வீண்.
அதனால என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். அது நீங்க உங்களுக்கு ஃபினான்ஸ் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வந்து சமாதான கேடா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், என் வீட்டுல உள்ள பொருட்களா இருக்கலாம், இல்ல எதுவா இருந்தாலும் சரி, என் படியை எனக்கு அளந்து தாங்க ஆண்டவரே அப்படின்னு வந்து நம்ம சொல்லணும். இப்ப நம்ம வந்து ஒரு சில நேரம் நம்ம குடும்பத்தினருக்கா பயங்கரமா ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஜெபம் பண்ணி அவங்க ஒரு லெவலுக்கு வந்துருவாங்க. இப்ப அவங்க கிட்ட நீங்க பரிபூர்ணத்தை நீங்க கேட்டு பரிபூர்ணத்தை ஆண்டவர் தந்துட்டான்னு வைங்களேன், அதே குடும்பத்துல ஆண்டவர் தேட மாட்டாங்க. அதனால அதையும் நம்ம பாத்துக்கணும். அதுக்காக என் குடும்பத்தினருக்காக நீங்க ஜெபிக்காமயே விட்டீங்கன்னு வைங்களேன், அது அவங்க வந்து ரொம்ப வீக்கும் ஆகி ஆண்டவரே இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரி தூஷிக்கிற மாதிரி
அவங்க அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல வந்து ஆண்டவரே இல்லாத அளவுக்கு ஆண்டவரோட நாம தூஷிக்கப்படுற மாதிரி மாறிடும்.
தூசிக்கப்படுற மாதிரி மாறிக்குவாங்க. அப்ப என்னுடைய இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு பிள்ளைய, உங்க பிள்ளைய வந்து பிரச்சனைன்னு அழுகுது. ஆண்டவரே என் பிள்ளை பிரச்சனையை இது பண்ணுங்க, பிரச்சனையை இது பண்ணுங்க, என் பிள்ளை அழுகுறத என்னால பார்க்க முடியாது. ஒரு பெற்றோரா அது கஷ்டம்தான். ஒரு பிள்ளை வந்து ஒரு பெற்றோர்ட்ட அழுகும் போது கஷ்டம்தான். ஆனா அதே பிள்ளைக்கு 80% தான் ஆண்டவர் வந்து அதை பிரச்சனை எடுக்கணும்னே நீங்களே நினைக்கணும். ஏன் அப்படின்னு, ஆமா, அந்த 100% அந்த பிரச்சனையை ஆண்டவர் நீங்க உங்க ஜெபத்தினால ஆண்டவர் உங்க பிள்ளைக்கு எடுக்கிறேன்னு வைங்களேன், 100% எடுத்துட்டாரு.
ஏன்னா அவங்க தேடட்டும்.
அதே சேம் பிள்ளை ஒரு மாசம் கழிச்சு ஏசுனா யாரு, ஏன் ஏதோ எங்க அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஏதோ சரியாச்சு, அதுக்காகலாம் நான் வந்து ஏசப்பாட்ட அவ்வளோலாம் தேட மாட்டேன்.
எங்க அம்மாக்காக தான் நான் வந்து இது பண்றேன் அப்படின்னுவாங்க.
அதே பிள்ளை வந்து உங்களை வேதனைப்படுத்த முடியாது, அதே வார்த்தையை சொல்லும். அதே பிள்ளையா இருக்கலாம், அதே கணவரா இருக்கலாம், அதே மனைவியா இருக்கலாம், ஏன் யாரா வேணாலும் இருக்கலாம், ஏன் நீங்களே அப்படிதான் சொல்லுவீங்க. அதனால எந்த ஒரு இதுவுமே ஒரு லெவல் பரிபூர்ணன்ற லெவலுக்கு வரவே கூடாது. இப்போதைக்கு ஏசப்பா வந்து நம்ம பரலோகத்துக்கு போகும்போது பரிபூர்ணமாக்கி நம்மளை கொண்டு போயிருவாரு.
100%.
அந்த பரிசுத்தத்திலயும் சரி எல்லாத்துலயும் சரி பரிபூர்ணத்தை கொண்டு போயிருவாரு. இப்பவே நம்ம வந்து நிறைய பேர் அப்படிதான் நினைக்காங்க, போன வாரம் சந்தோஷமா இருந்தேன்ல, ஏன் வந்து எனக்கு இந்த வாரம் உடனே ஆண்டவர் அடுத்த பிரச்சனையை தரணும் அப்படின்னு சொன்னா இதுதான் காரணம். ஆண்டவர் வந்து நம்ம அப்பதான் வந்து அவரோட ஒரு கனெக்ஷன்லயே நம்ம இருப்போம் அப்படின்றக்காக சில நேரம் நம்மளை வந்து அப்படிதான் வந்து ஆண்டவரே அனுமதிப்பாரு.
நம்ம இதுக்கு வந்து நம்ம வேதத்திலே நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஒண்ணு பார்க்கலாம். உபாகமம் 7:1. ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து மொத்தமாலாம் நான் இது பண்ண மாட்டேன், உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் இது பண்ணுவேன் ஆண்டவரே சொல்லியிருக்காரு. ஏன் அதை பார்க்கலாம். நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதியாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் 7 பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நான் போற இடத்துல நான் உனக்கு முன்பாக நான் துரத்துவேன்ட்டு இந்த இடத்துல 1வது வசனத்தை சொல்றாரு.
ஆனா அதே இதுல அதுக்கடுத்து சொல்ற எப்ப நான் வந்து அதெல்லாம் துரத்துவேன் அப்படின்ட்டு உபாகமம் 7 அதே அதிகாரத்துல 22ஆம் வசனம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார், நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம், நீ நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போம்.
அந்த டைம் லைன் சொல்றாரு. அதுக்கு அடுத்து டைம் லைன் சொல்.
இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவர் வந்து நான் அந்த 7 ஜாதிகள் பலத்த உன்னை விட பலம் பெறுது இந்த 7 ஜாதிகள் நான் துரத்துவேன்பா, ஏன்னா நீ போற இடம் வந்து நல்ல ஒரு செழிப்பான இடம், நான் கண்டிப்பா துரத்துவேன்.
ம்.
ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து நான் ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் நான் வந்து துரத்துவேன். ஏன் அப்படின்னா மொத்தமா நான் எல்லாத்தையும் நிர்மூலமாக்கிட்டோம் அப்படின்னா இடம் பார்த்தோம்னா ரொம்ப எம்டியா இருக்கும்.
ம்.
அப்ப காட்டு மிருகங்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து உட்கார்ந்துட்டு நம்மளை இதை விட ரொம்ப இதாக்கிறோம்.
ம்.
அதனால வந்து நான் வந்து காட்டு மிருகங்கள்லாம் என்ன நம்மளுடைய எக்ஸ்ட்ரா தேவையில்லாத அடுத்த பிரச்சனைகள்.
ம்.
ஆண்டவர் சொல்ல ஒரு பிசாசு போயிடுச்சுன்னா அடுத்து ரொம்ப வெறுமையா இருந்துச்சுன்னா 7 வந்து உட்கார்ந்துக்கணும். அந்த மாதிரி ஒரு சில நேரம் நம்ம ரொம்ப சுத்தமா எல்லாமே பர்ஃபெக்டா வைக்கும் போது ஒரு சில நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆமா
நம்ம அசால்ட்டா இருந்துருவோம். அந்த நேரத்துல நம்ம வந்து நம்ம அப்படியே ரிலாக்ஸ் ரொம்ப இதா அதான் அந்த வசனத்துல பார்த்தோம் பாத்தீங்களா, நான் பரிபூர்ணம் அடைகிற நாள் மறுதலித்து அந்த லெவலுக்கு நம்ம வந்து போயிருவோம்.
அடைகிறதுனால்
ஓகே, இப்ப நம்ம லைஃப் நல்லா தானே இருக்கு.
ஆண்டவரே கூட தேடாம விட்டுருவோம்.
ம்.
ஆண்டவர் தேடல அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு இருக்காது.
கண்டிப்பா.
பாதுகாப்பு இல்லைன்னா ரோட்ல போறவங்க எல்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துற மாதிரி இருக்கும். இப்ப என்ன கதவு பூட்டினா மட்டும்தான் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு.
ம்.
நான் எனக்கு எல்லா பொருளும் இருக்குப்பா, எனக்கு எல்லாமே இருக்கு, நான் ஏங்க எனக்கு எல்லா பக்கமும் மக்கள் சப்போர்ட் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு எல்லாமே திறந்து விட்ட மாதிரியே போனோம் அப்படின்னா யாரு வேணாலும் திறந்து விட்டு வீட்டுக்கு வந்து வரதான் செய்வாங்க.
ம். கதவு போட்டு.
மிருகங்கள் வரும், மனிதர்கள் வரும், பறவைகள் வரும், எல்லாமே வரும்.
அதாவது ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, ஜெபம் இல்லாத வீடு வந்து அந்த மதில் இல்லாத வீடு, சுவர் இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, கூரை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை பாடுன்னு வரப்ப நம்ம பயங்கரமா ஜெபிப்போம். அதாவது அப்படியே அந்த ஜெப டைம் இன்க்ரீஸ் எல்லாருக்குமே ஆயிரும். அரை மணி நேரம் ஜெபிச்சவங்க ஒரு மணி நேரம் ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
உம்
அப்புறம் டைம் கிடைக்கணும்னா போய் ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே கால்குலேட் பண்ணி பார்த்தா 2 மணி நேரம் 3 மணி நேரம்ன்ற சர்வசாதாரணமா ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
உம்
ஆனா அந்த பரிபூர்ணம்னு வந்துட்டாங்கன்னா, சரி இப்ப நம்ம என்ன ஜெபிக்கனே அவங்க தெரியாம ஆயிரும்.
உம்
ஓகே, இப்ப நம்ம ஒரு லெவலுக்கு லெவல் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜெப டைமிங் குறைஞ்சு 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 ஒண்ணுமில்லாம ஆயிரும். அந்த மாதிரி நேரம் கூரை இல்லாத வீடு மாதிரி நம்ம ஆயிரும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து அதை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேணாம்.
உம்
உன் பிரச்சனை வந்து எனக்கு இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு ஒரே ஆண்டவர் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு நம்ம ஆசை கூட படக்கூடாது.
உம்
ஆசைப்பட்டோம்னு வைங்களேன், அது நிமித்தம் வருகிற பிரச்சனைகளும் அதாவது ஆண்டவரே வேண்டான்ற, நீ எதுக்கு எனக்கு இயேசு அப்படின்ற லெவலுக்கு நம்ம போயிருவோம்.
அதோட அதிகம். உம் உம்
நீங்க நினைக்கலாம், நான் ஒரு பயங்கரமா ஸ்ட்ராங்கான ஒரு கிறிஸ்டியன், நான் எதுக்காக இப்படி நினைக்கிறேன்னா அப்பதான் நான் ஃப்ரீயா போய் நான் அடுத்தவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்ல முடியும்.
உம்
நீங்க ஏற்கனவே செய்த நன்மைகளை வச்சு நீங்க சொல்லுங்க போதும்.
உம்
இப்ப நாங்க மினிஸ்ட்ரியில இருக்கோம் அப்படின்னாக்கா 100% எங்களுக்கு பாடுகளே இல்லைன்னு சொல்ல முடியாது.
உம்
அதுக்காக நாங்களும் உட்காந்துட்டு ஆண்டவரே நீங்க என்னைக்கு 100% எங்களுக்கு பாடுகள் இல்லாத வாழ்க்கை தர்றீங்களோ அன்னைக்கு தான் நாங்க போய் ஊழியமே செய்வோம்.
எங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில இதுல குறைவுகள் இருக்கு, ஒரு சில இதுல நிறைவுகள் இருக்கு. நம்ம நிறைவுகளை எவ்வளவோ பேசியிருக்கோம், எவ்வளவோ ஆண்டவர் சாட்சி எங்களுக்கு மாத்தினதெல்லாம் எவ்வளவோ வீடியோல பார்த்திருக்கோம். இன்னுமே நிறைய அந்த லிஸ்ட்ல வந்து இன்னும் பெண்டிங்கும் நிறைய இருக்கு.
அதுக்காக வந்து இந்த காரியத்தெல்லாம் என்னைக்கு நீ முடிச்சு தரீங்களோ அன்னைக்குதான் நாங்க போய் ஊழியம் செய்வோம். இல்லைன்னா மக்கள் வந்து உங்களுக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு நாங்க அது வந்து நிறைய பேருடைய மைண்ட்ல இருக்கு. என்னைக்கு என் பிரச்சனை சரியாகுதோ அன்னைக்குதான் நான் போய் ஊழியம் செய்வேன், அன்னைக்கு தான் நான் இயேசுவை ஸ்ட்ராங்கா மத்தவங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்க ஏற்கனவே செய்த காரியங்களை இயேசு கிறிஸ்து இப்படிலாம் பிரச்சனைகள் இருந்துச்சு அதை மாற்றி கொடுத்தா நீங்க மத்தவங்களுக்கு சொல்லுங்க. அதுக்காக சந்தோஷம் படுங்க. இப்ப நம்ம டைட்டிலே அதான் நம்ம பார்த்தோம். ஒரு பிரச்சனை முடிஞ்சு அந்த சந்தோஷப்படுறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வருதே. இப்ப இந்த லிஸ்ட்ல வந்து நம்ம வந்து பாத்திருக்கோம். இப்ப வந்து ஆண்டவர் ஃபர்ஸ்ட் யார சொல்றேன்னா ஏத்தியர் சொல்றாரு.
ஏத்திய
அப்ப ஏத்தியர் முடிஞ்சதும் அடுத்து கிர்காசியர் வர்றாங்கன்னு வைங்களேன்.
கிருக்காசியர்
அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், ஏத்தியரை எனக்கு கையில ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன்,
அவங்கள நான் மேற்கொண்டாச்சு, அந்த பிரச்சனையை நான் முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு, அதுக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்ணார்ல, அதை நான் சந்தோஷப்படதான் செய்யணும். கிர்காசியர் பிரச்சனை இருக்கதான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்ல, இது எப்படி சொல்றது, ஒரு அந்த ஃபீலிங் வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும். இதுக்காக நான் சந்தோஷப்படுறேன், கிர்காசியர் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அடுத்த ஒரு இதுவும் இருக்கு. ஆனா அதுக்காக கிர்காசியர் வந்துட்டாங்க, ஐயோ ஏத்தியரை முறியடிச்சோம், ஆனாலும் கிர்காசியர் வந்துட்டாங்க, ஐயோ இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தலையில கை வச்சுட்டு உட்கார்ற அளவுக்கு பண்ண வேண்டாம்.
எனக்கு இது நடந்திருக்கே வேணாம், நான் துக்கத்திலே உட்கார்ந்திருப்பேன். நிறைய பேர் அப்படிதான், எனக்கு இந்த நல்ல காரியம் நடந்ததுக்கும் ஒண்ணுமே பிரயோஜனமே இல்லாம போயிருச்சு அப்படின்னுவாங்க.
உம் உம்
பிரயோஜனமே இல்லாம போறதுக்கு இங்க இல்ல. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு நம்ம அதை மறக்காம இருந்து அதுல ஒரு சில வழிகளை வச்சு இந்த கிர்காசியரை நம்ம மேற்கொள்ளலாம். ஆண்டவர் எப்பயுமே நிறைய நேரம் வந்து அப்படிதான் ஆண்டவர் வந்து லேர்னிங்ல தான் நம்மளை வந்து கொண்டு போய்கிட்டே இருக்கார்.
உம்
நம்ம கத்துக்கொண்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு ஒரு பாடலையும். இப்ப ஏத்தியர்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல வச்சு கூட ஆண்டவர் வந்து கிர்காசியரை வந்து அதுல கத்துக்கிட்டு அதை வச்சு கிர்காசியரை அழிக்க நமக்கு வந்து ஆண்டவர் இது பண்ணுவார். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு நம்ம அடுத்து எமோரியர், இப்படிதான் நம்ம ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளையும் வந்து நம்ம மேற்கொள்ளணும்.
இப்போ சில பேர் வந்து பயங்கரமா விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவாங்க. 3 வருஷமா எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் ஜெபிக்க சொல்லுவாங்க. சந்தோஷம். அந்த 3 வருஷம் நீங்க கடந்து வந்த பாதை ரொம்ப கொடூரமா இருக்கும். அதெல்லாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நீங்க ஓவர் கம் பண்ணி அதை ஏத்தியர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபர்ஸ்ட் பிரச்சனையை நீங்க தாண்டி ஒரு வேலைக்குள்ள போயிருப்பீங்க. சரி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட அப்பாடா அப்படின்னு நம்ம உட்கார்ந்த நேரத்துல கிர்காசியர் வேலைக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனைன்னு வரும்.
பிரச்சனைய.
வீட்டுக்குள்ள இருந்து வேலை தேடுறது எப்படி பிரச்சனையோ அதே மாதிரி வேலையில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்க இருக்கிற பிரச்சனை எவ்வளவு இருக்குன்னு. இப்ப என்னுடைய அழைப்பு என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணுவான். ஆனா அது ஒரு பிரச்சனையா இருக்கும். ஆனா அழைப்பை கண்டுபிடிச்சு உள்ள என்ட்ரி கொடுப்போம் பாருங்க, அங்க பாத்தீங்கன்னா பெரிய அதை விட பிரச்சனையா இருக்கும்.
அப்போ வேற
அதுக்காக நம்ம அப்படி முடங்கி அடுத்த பிரச்சனையை எடுத்து உட்கார்ந்துடக்கூடாது. அழைப்ப சொன்னார்ல ஆண்டவர், அந்த ஆண்டவர் அழைப்பை நிறைவேற்றும் உதவி செய்வார்.
உதவி செய்வார்.
அந்த இதுக்கு வந்தாதான் இது வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு துன்பமும் இன்பமும் கலந்த ஒரு ஃபீலிங்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தைகளா நம்ம சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஃபீலிங்குள்ள வரணும். ஒரேடியா வந்து துக்கத்திலே இருந்துடவே கூடாது. அப்படின்னா நீங்க கடைசி வாழ்க்கை வரைக்கும், கடைசி வரைக்கும் நம்ம அப்படிதான் உட்காரணும் அர்த்தம். ஏன்னா நம்ம லைஃப்ல இப்படி ஒவ்வொரு ஜாதியா ஆண்டவர் அனுப்பிட்டே தான் இருப்பார் கடைசி வரைக்கும்.
ஆமா.
அதுதான் நல்லது வாழ்க்கைன்னு கூட நம்ம நீதிமொழியில படிச்சோம். பரிபூர்ணமும் தேவையில்ல, தரித்திரமும் எனக்கு தேவையில்ல, என் படி எனக்கு அளந்து தாங்க ஆண்டவரே.
நம்ம தேவையில்ல.
அந்த லெவல் நம்ம என்னைக்கு மனசார அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அப்பதான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும்.
எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு வந்து பிரச்சனை இருக்கும் போதும் ஆண்டவர் செய்த நன்மையை நினைச்சு நம்மளால சந்தோஷப்பட முடியும். இந்த பிரச்சனையை மேற்கொள்ளவும் என்னுடைய தேவனால முடியுங்கிற அந்த வார்த்தையும் சொல்ல முடியும். ஏன்னா துக்கத்துல இருந்தோம்னு வைங்களேன், ஆமா இது என்ன இதெல்லாம்
கடந்ததுக்கே நன்றி சொல்ல முடியும்.
கடந்ததுக்கும் நம்ம நன்றி சொல்ல முடியாது. அதை உடனே மறந்துருவோம், செஞ்சிருவோம். அதை மறந்துட்டோம் அப்படின்னா இங்க இருக்க பிரச்சனை மட்டும் தான் நல்லா பெருசா தெரியும். ஆண்டவர் வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனையவே இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பழைய பிரச்சனை பெருசா தலை வாங்கியிருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு வந்து அதெல்லாம் அப்படியே வந்து தரமட்டமா ஆக்கி ஒரு ஜெயத்தை தந்திருப்பாரு. உடனே இந்த பிரச்சனை இப்ப தலை வாங்கி நிக்கிறதுனால இந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியும். ஆமா இதெல்லாம் சாதாரண பிரச்சனை, அதெல்லாம் சின்ன பிரச்சனைங்க அப்படின்றுவாங்க.
அப்படியே மறந்தே போயிருவாங்க. ஒரு சில பேர் அப்படியே மறந்துருவாங்க.
ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஒரு பிரச்சனைக்காக தான் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க ஆண்டவர் சமூகத்துல. அதெல்லாம் சின்ன பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பிரச்சனை. ஆனா ஆண்டவர் தீர்த்து கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த நன்றிகள் நம்ம ஆண்டவருக்கு செலுத்தணும். அதை மறக்காம இருக்கணும்.
நன்றி உணர்வு கண்டிப்பா இருக்கணும்.
ஆண்டவர் செய்த நன்மைகளை ஃபர்ஸ்ட் நம்ம மறக்காம இருக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம நன்றி உள்ளவர்களா மாறுறோமோ இந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு கம்மியா தான் தெரியும். எப்பயுமே ஆண்டவருக்கு வந்து நிறைய நேரம் நான் நிறைய நேரம் வந்து எப்பயுமே நம்ம அப்படிதான் நம்ம நினைக்கணும். ஆண்டவருக்கு எப்பயுமே நன்றி உள்ளவர்களா மாறும்போதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு கம்மியா தெரியும். என்னைக்கு நம்ம அந்த நன்றியை இழக்கிறோமோ, என்னைக்கு நம்ம ஆண்டவர் செய்த ஆசீர்வாதத்தை மறக்கிறோமோ, அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் தலை ஓங்கி நிற்கும்.
இப்ப உங்க வீட்டுல உள்ளவங்களே யாரோ ஒருத்தவங்க வந்து அப்படி சொன்னாங்கன்னா, நீ என்ன ஜெபம் பண்ண, நீ என்ன ஆண்டவரை சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு தேடி போறியே, இந்த பிரச்சனை இருக்குன்னு நம்ம வந்து உடனே சொல்ல தெரியணும்.
உம்
இல்ல இதுக்கு முன்னாடி பாருங்க எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, வேலை கிடைக்கலன்னு சொன்னீங்க, வேலை கிடைச்சிச்சு, அதே சம்பளம் கிடைக்கலன்னு சொன்னீங்க, அது கிடைச்சிச்சு, ஆண்டவர் நல்ல வீடு இல்லைன்னு சொன்னோம், அது தந்தாரு.
உம்
நம்ம என்ன முன்னாடி நடந்துச்சோ அதை நம்ம அவங்க கிட்ட சொல்லணும். சொன்ன இதுவும் ஒரு பிரச்சனை, இதையும் என் தேவன் சரி செய்வார், நம்முடைய தேவன் சரி செய்வார், அதை சொன்னோம்.
உம்
அப்படிதான் தாவீது ராஜாலாம் இது பண்ணாரு. சிங்கம் வந்துச்சு, அந்த சிங்கத்தை ஓவர் கம் பண்ண எனக்கு பலம் கொடுத்தாரு.
உம்
கரடி வந்துச்சு, அதையும் ஓவர் கம் பண்ண. சவுல் ராஜா வந்தாரு, அதையும் நான் ஓவர் கம் பண்ணுவேன். பெலிஸ்தர் வர்றாரு, ஓவர் கம் பண்ணுவேன். அமலேக்கியர் வருவார், ஓவர் கம் பண்ணுவேன். இப்படி பாத்தீங்கன்னா அப்படியே லிஸ்ட் அவர் லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும்.
உம்.
அப்படி பாத்தீங்கன்னா அவரு பயங்கரமா
ஆனா எல்லா பிரச்சனையுமே புதுசுதான். முன்னாடி பாட்டுல இது கொஞ்சம் பெருசாவும் இருக்கலாம், இல்லைன்னா சிறுசாவும் இருக்கலாம். பார்த்தோம் அப்படின்னா அப்படிதான் இருக்கும். ஆனா வந்து அவர் ஒரு நாள் வந்து ஐயோ இது இவ்வளவு பெருசா இருக்கே, நம்மளால முடியாது, நான் இந்த சின்ன கரடியை தான் நான் துரத்திருந்தேன், சின்ன சிங்கத்தை தான் துரத்தினேன், என்னால கோலியாத்தை துரத்த முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா இந்நேரம் வந்து நம்ம இது பண்ணியிருக்கவே முடியாது. இது ரெண்டையும் எனக்கு செஞ்சு கொடுத்த ஆண்டவர் இந்த கோலியாத்தையும் அழிக்க வல்லவரா இருக்காரு நம்ம நினைச்சா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து இது பண்ண முடியும்.
அது மாதிரி அந்த சந்தோஷன்ற ஃபீலிங்கும் நம்ம அப்பப்ப நமக்கு நம்மளே குடுத்துக்கணும். இல்ல எனக்கு என்னைக்குதான் ஃபுல் பிரச்சனை வந்தா அன்னைக்குதான் நான் சிரிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அப்படின்னா நீங்க வாழ்க்கையில சிரிக்கவே முடியாது.
ஆமா, சிரிச்சே ஒரு சில பேரை பார்க்கவே முடியாது.
அது மாதிரி சாட்சி சொல்லவும் பாத்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ளேயும் சரி, இப்ப ஆன்லைன்லயும் சரி, ஏதோ ஒரு நம்ம சாட்சி, நம்ம இது prayer பண்ற என்ன ஆண்டவர் நன்மை செஞ்சுட்டாலும் அவங்க சாட்சி சொல்லுங்கன்னா, என்னைக்கு என் கடைசி பிரச்சனை தீருதோ, 1000 பிரச்சனை லைஃப்ல இருக்குன்னு வைங்களேன், 1000 பிரச்சனை என்னைக்கு தீருதோ நான் அன்னைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்பயே சிரிக்கவும் மாட்டாங்க, சாட்சியும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம். <laughs>
சர்ச்சிலையும் சரி, நீங்க எங்க போனாலும் சரி, தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. என்ன இப்ப இந்த வாரம் ஆண்டவர் பாத்துட்டாரா, இந்த மாசம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சின்ன நன்மை செஞ்சாரா, அதுக்கு சந்தோஷப்படுங்க.
ம்.
இந்த மாசம் நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன பொருள் வந்திருக்கு, அதுக்கு சந்தோஷப்படுங்க.
ம்.
ஒரு ட்ரெஸ் அங்க உதவி செஞ்சிருக்காரா, உங்களுக்கு வந்து 10 ட்ரெஸ் தேவைப்படலாம், ஆனாலும் அந்த ஒரு ட்ரெஸ் ஆண்டவர் தந்தாரா, அந்த இதுக்கு சந்தோஷப்படுங்க.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஒரு பழைய போன் இருக்கு, சரி ஓகே நம்ம புது போன் வாங்க ஆண்டவர் காசு தரல, ஆனா அந்த பழைய போனை ரிப்பேர் பண்ண காசு தந்தாரா, அதுக்கு சந்தோஷப்படுங்க.
ம்.
நான் முன்னாடி வந்து தரித்திரம் 3 நேரம் கூட சோறு இல்லாம இருந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு அது தராரா, நான் பெரிய லக்ஸரியா சாப்பிட முடியல, இருந்தாலும்
ம். 3 நேர சோறு எனக்கு கிடைக்குது.
என் படி ஓரளவுக்கு ஆண்டவர் அளந்து தராரா, அதுக்கு எனக்கு சந்தோஷம்.
ம்.
நான் என்னைக்கு ரொம்ப நானா புது வீடு கட்டி நானே அரண்மனை மாதிரி கட்டி வாழ்வேனோ அன்னைக்கு தான் நான் சிரிப்பேன் அப்படின்னு தயவு செஞ்சு அது
நிறைய பேர் சபதம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. தயவு செய்து அப்படிலாம் இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில வந்து அப்படிலாம் வந்து
அப்படின்னா பின்னாடி நீங்க யோசிச்சு பாப்பீங்க, எவ்வளவு நாள் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நாட்களையும் பொழுதையும் நம்ம வீணாக்கிட்டோம் அப்படின்னு யோசிச்சு.
ஒரு சில நம்ம சந்தோஷமா இல்லாம நம்ம குடும்பத்தை சந்தோஷத்தை கெடுத்து, ஏன்னா நம்ம ஒரு ஆள்னால குடும்பமும் வந்து நம்ம ஒரு ஆள் மூஞ்சி தூக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்துல எப்பயுமே மூஞ்சி தூக்கிட்டு தான் உட்கார்ந்துருப்பாங்க.
கண்டிப்பா.
குடும்பத்துல உள்ளவங்களும் சிரிச்சு பேசுறதோ ஏதோ ஒண்ணு எதுவுமே நடக்காம போயிரும். அதனால வந்து நம்மளும் அவங்களுடைய எதையும் ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது.
அது மாதிரி ஒரு சில பேர் இது பண்ணுவாங்க, எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னைக்கு நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்குறேனோ அன்னைக்கு தான் நான் சிரிப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. நீங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றதை தான் உங்க லைஃப்ல பெரிய அச்சீவ்மெண்ட்னு நினைக்கிறீங்க. நீங்க பாஸ் பண்ணி வேலைக்குள்ள போவீங்க, அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும். ஏன்னா அதான் லைஃப். நாங்க நிறைய பேரை பார்த்திருக்கோம், எக்ஸாம் எழுதி எழுதி நான் அப்பதான் சிரிப்பேன்னு சொல்லி ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணிருப்பாங்க. 2 நாள் ஒரு வாரம்னு வச்சுக்கோங்களேன்.
உடனே ஜூனியர் சீனியர் பிரச்சனை இருக்கும்.
உள்ள அந்த என்ட்ரி குடுக்கறப்பதான் தெரியும், ஏ அப்பா இதுல இவ்ளோ பிரச்சனையான.
ம்.
சரி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நீங்க அடுத்த லெவல் போறீங்கன்னு வைங்களேன், ப்ரொமோஷன்ற பேர்ல அதுக்கு போட்டி பொறாம அத்தனை பேர் வருவோம். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருக்கு. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஒரு பிரச்சனை முடியறக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்தாலும் சந்தோஷப்படுங்க.
ம்.
ஆண்டவர் செய்த நன்மைக்காக சந்தோஷப்படுங்க. அடுத்த பிரச்சனையும் வரட்டும், ஓகே நான் பாத்துக்கிறேன், ஆண்டவர் எனக்கு என் கூட இருக்காரு, நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
சொல்லி அந்த ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துங்க.
நன்றி சொல்லுங்க. முக்கியமா பழைய ஆசீர்வாதத்தை மறந்து போகாதீங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்படின்னாதான் புதிய இதை வந்து நம்மளால வந்து மேற்கொள்ளவே முடியும்.
இன்னொன்னு என்னன்னா, என் படி எனக்கு அளந்து தர்றதே நல்லது ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
ம்.
ஏன் என் ஆண்டவர் பரிபூர்ணமா தர மாட்டேங்கிறாரு? தர்றாரு, சந்தோஷம் தர்ற மாதிரி இருக்கு, ஆனா ஃபுல்லா தர மாட்டேங்கிறாரேன்னு நினைச்சு புலம்பாம ஃபுல்லா ஒரு வேலை தந்துட்டானா நான் இயேசுவை விட்டே போயிருவேன், மேபி போலாம், அதுக்காக கூட ஆண்டவர் என்னை கலந்து தரலாம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரும்போது நமக்கு வந்து ஆண்டவர் வந்து நம்ம அப்பதான் நம்ம ஆண்டவரே புரிஞ்சுக்கிட்டோன்ற அர்த்தம். ஓகே, இந்த லெவல்ல நம்ம இருக்கதான் நல்லதுன்னு நினைக்காரா, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது ஆண்டவருடைய மனசையும் நம்ம புரிஞ்சுக்கொண்டு நம்மளுடைய நிலைமையை, ஏன்னா எல்லா மனுஷங்களும் அப்படிதான். நம்ம வந்து நினைக்கலாம் நான் பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங் கிறிஸ்டியன், நான் ஆண்டவர் விட்டுலாம் போக மாட்டேன், அப்படி கிடையாது. 100% உங்களுக்கு பிரச்சனையே ஆண்டவர் விட்டான்னா உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒண்ணுமில்லாம போயிருவீங்க.
ஆண்டவரே அதான் சொல்ல, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிக்கப்படுவான்.
ஏன்னா வந்து யாரு எந்நேரம் எப்படி விழுகிறாங்கன்னே தெரியாது. நான் ஆண்டவர் இன்னைக்கு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க பாக்குற நிறைய பிரபலமானவங்க கூட ஒரு சில நேரம் அவங்களுக்கு சரி வரலாம், ஒரு சில நேரம் சரிந்தவர்கள் ஒரு சில நேரம் நல்லா மேல இது பண்ணலாம். ஆனா ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்து அந்தந்த பிரச்சனைக்கு அவங்க எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறாங்கிறது தெரியாது.
அதனால தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. நடந்த காரியங்களுக்கு நன்றி சொல்லுங்க, சந்தோஷப்படுங்க. நீ வர்ற பிரச்சனைகளும் வரதான் செய்யும். நாங்க அதுதான், நாங்க நம்மளுடைய சத்தியமே அதுதான். ஆண்டவர் வந்து ஒரு நாள் நான் பிரச்சனை இல்லாத மனிதனா உன்னை மாற்றுவேன்னு சொல்ல, ஒவ்வொரு பிரச்சனையும் உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் தான் சொல்லியிருக்காரு. அதனால உலகத்தை நம்ம இருக்கிற வரைக்கும் உபத்திரம் இருக்கதான் செய்யும். ஆனா திடன் கொள்ளுங்கள், நம்ம ஆண்டவர் ஜெயித்தாரு, நம்மளும் ஜெயிப்போம்.
அந்த மாதிரி அந்த மைண்ட் செட்ல நம்ம இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய ஒன்னொன்னையும் ஆண்டவர் வந்து ஒன்னொன்னாதான் துரத்தி விடுவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த உபாகமம் 7ஆம் அதிகாரத்துல அந்த 1ஆம் வசனமும் அந்த 22ஆம் வசனமும் நல்லா நீங்க தியானிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே அதிகமா வந்து உங்களுக்கு புரியும். நீதிமொழிகள் நம்ம வாசித்த அந்த வசனத்தை நீங்க தனியா எடுத்து உட்கார்ந்து தியானிச்சு பாருங்க. இப்ப நான் பேசுறனால இல்ல, இன்னும் நீங்க தனியா உட்கார்ந்து மெடிடேட் பண்ணுங்க. ஆவியானவர் உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.